பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக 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 கடினமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு காத்திருக்கிறதான ஒரு காரியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷனுக்காக சில நேரத்தில் நாம் காத்திருந்தாலும் கர்த்தருடைய கிரியைகளுக்காக அவருடைய நேரத்திற்காக நாம் காத்திருப்பது மிக மிக குறைவுதான். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் சில காரியங்களுக்காக சில நேரத்தில் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். காத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சில நேரத்தில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்திற்காக நாம் மாத கணக்கிலே, சொல்லப்போனால் வருட கணக்கில் கூட நாம் ஜெபிப்பது உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தான் கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்லி சில நேரத்தில் என்ன ஆகிறது, நாம் தவறான முடிவுகளை சில நேரத்தில் எடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அது பயங்கரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. கர்த்தருக்காக காத்திருக்கிறதுக்கு சிலருக்கு பொறுமை இல்லாம ஆஹ், தன்னால தன்னுடைய இஷ்டத்தின்படி கிரியை செய்யும் போது ஒரு பெரிய ஒரு நஷ்டத்திற்கோ ஒரு பெரிய துக்ககரமான சூழ்நிலைக்கோ இழப்பிற்கோ அதை நம்மை கொண்டு போய் விடுகிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி. கர்த்தருக்காக காத்திருந்தவருடைய வெட்கத்தை கர்த்தர் எப்படியாக மாற்றினார் என்று சொல்லி பல பரிசுத்தவான்கள் வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாவீதை அவன் சகோதரன் நடுவே அபிஷேகம் பண்ணிவிட்டார் ராஜாவாக. ஆனால் உடனடியாக அவர் ராஜாவாய் அவர் அபி ஏற்படுத்தப்பட்டாரா என்று சொன்னால் இல்லை. பல வருஷங்கள் அதற்காக அவர் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த வருஷங்களிலே அவருடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்பட்டது. அவர் பல நேரங்களிலே அவமானப்படுத்தப்பட்டார், பல நேரங்களிலே நிந்திக்கப்பட்டார், பல நேரங்களிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அவர் கொலை செய்ய முயற்சிகள் நடந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய சித்தம் என்ன? நீ தான் அடுத்த ராஜா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார். ஆனால் அன்பான தேவனுடைய உடனடியாக அந்த காரியங்கள் நடந்ததா என்று சொன்னால் இல்லை. அவருடைய வாழ்க்கையிலே அநேக அவருடைய வெட்கப்படுத்தக்கூடிய காரியங்கள், துக்ககரமான காரியங்கள் தான் அவர் வாழ்க்கையில நடந்தது. ஆனால் தாவீது அவருடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சுயத்தின்படி எதையுமே செய்யவில்லை. கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருந்தார். தன்னுடைய சொந்த மாமனாராகிய சவுல் ராஜா அவரை கொலை செய்ய அவரை துரத்தி கொண்டே இருக்கிறார் பல வருஷங்களாக. ஒரு இடத்துல அவரை அவரை ஒரு குகையில சவுல் தன்னுடைய கையில அகப்படும் பொழுது வேலைக்காரன் கூட இருந்தவன் சொல்றான், நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, இப்பவே முடிச்சிடலாம், கர்த்தர் தான் உன்னுடைய சத்ரு உன் கையில ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி. அன்றைக்கு ஒருவேளை சவுலை தாவீது கொண்டிருந்தால் உடனடியாக ஒரு ராஜாவாய் ஆயிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிறார், கர்த்தரே அவரை அடித்து அல்லது அவருடைய நேரம் வந்து அவர் மரித்தால் தவிர நான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியவருக்கு விரோதமாக என் கையை நீட்ட மாட்டேன்னு சொல்லிட்டார். கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்தார், கர்த்தருக்காக காத்திருந்தார். அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருந்த தாவீதை அன்பார்ந்த பிள்ளைகளை கர்த்தர் வெட்கப்படுத்த விடவில்லை, வெட்கப்பட விடவில்லை. கர்த்தர் அவரை ராஜாவாய் மாற்றினார். யோசேப்பின் வாழ்க்கையில கூட பலவிதமான சூழ்நிலைகளுக்கு அவர் தள்ளப்பட்டார். அன்பார்ந்த நிந்தனை, வீண் பழி, மனுஷர்கள் மறந்து போகிறார்கள், சகோதரர்கள் விரோதிக்கிறார்கள், இப்படி பல சூழ்நிலை இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன்னுடைய வீட்டார் உன்னை வணங்குவார்கள் சொல்லி சொல்லிவிட்டார். உடனடியாக நடந்ததான்னு சொன்னா இல்லை, பதிமூன்று வருஷங்கள் அவருடைய வாழ்க்கையிலே துக்கத்தை, அவமானத்தை, வெட்கத்தை தவிர ஒன்றும் அனுபவிக்கல. ஆனால் அன்பார்ந்த பிள்ளைகளே, யோசேப்பும் கர்த்தருக்காக தான் காத்திருந்தார். என்ன நடந்தது? கர்த்தருக்கு காத்திருந்த யோசேப்பை கர்த்தர் வெட்கப்படுத்த விடவில்லை, வெட்கப்பட விடவில்லை. கர்த்தருடைய வாழ்க்கையிலே சொன்ன வார்த்தை நிறைவேற்றினார். அன்பான பிள்ளைகளே, தாவீதின் வாழ்க்கையிலே தம்முடைய வார்த்தை நிறைவேற்றின கர்த்தர் யோசேப்பின் வாழ்க்கையிலே அவர்கள் கர்த்தர் அவர் கர்த்தருக்காக காத்திருந்த பொழுது அவரை உயர்த்தின கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் எனக்காய் காத்திருந்தார்கள், அவர்களை நான் வெட்கப்பட விடவில்லை, உன்னையும் நான் வெட்கப்பட விட மாட்டேன். எனக்காய் காத்திருக்கிற உன்னை நிச்சயமாக நான் வெட்கப்பட விட மாட்டேன், உன்னை நிச்சயமாக நான் உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாக நீங்கள் எந்த காரியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த காத்திருக்கிறதை கர்த்தர் நிச்சயமாக முடிய பண்ணுவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு என்று காத்திருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ஆண்டவரே நீ பேசி நம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் எந்தெந்த விஷயத்தில் உமக்காய் காத்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நூறு சதவீதம் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய காத்திருக்குதல் முடியட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட நீர் அனுமதிக்காத தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வெட்கத்தை மாற்றுவீராக ஆண்டவரே. வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.